இரட்டை இலை இன்னும் 10 நாள்தான். எடப்பாடிக்கு எகிறிய பிரஷர். delhi செல்லும் அதிமுக தலைகள் அதிரடி திருப்பம் மொத்தமாக மாறியது. அதிமுகவின் உட்கட்சி விவகாரங்கள் மீண்டும் சூடுபிடிக்க ஆரம்பித்துள்ளன. கடந்த பிப்ரவரி 12ஆம் தேதி சென்னை உயர்நீதிமன்றம் அதிமுகவின் உட்கட்சி விவகாரங்களை தேர்தல் ஆணையம் விசாரிக்கலாம் என தீர்ப்பளித்தது. இந்த தீர்ப்பு தற்போதைய அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு பெரும் பின்னடைவாக அரசியல் வட்டாரங்களில் கூறப்பட்டது. தீர்ப்பு வந்த அன்று அதிமுகவின் மாநிலங்களவை உறுப்பினர் CVShanmugam அளித்த பேட்டியில், தேர்தல் ஆணையம் ஒரு குமாஸ்தாதான், அதற்கு ஒரு அரசியல் கட்சியின் விவகாரங்களில் தலையிட எந்த உரிமையும் இல்லை என ஆவேசமாக தெரிவித்தார். அதே நேரம் தேர்தல் ஆணையத்தின் முடிவு இந்த விவகாரம் தொடர்பான உரிமையியல் வழக்கின் தீர்ப்புக்கு உட்பட்டது என்றும் தெரிவித்தார். அதே நாளில் முன்னாள் முதலமைச்சர் OPanneerselvam தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும் தர்மம் மறுபடியும் வெல்லும் என கூறினார். மறுநாள் பன்னீர்செல்வம் ரிலாக்ஸாக ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பும் நடத்தினார். அப்போது 2021 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக அதிமுகவை ஒருங்கிணைக்க delhi எடுத்த முயற்சியை அப்படியே லைவாக விவரித்தார். இதற்கிடையில் delhi தலைமை தேர்தல் ஆணையத்தில் இருந்து CV சண்முகத்துக்கு நெருக்கமான சில அதிகாரிகள் சில முக்கிய தகவல்களை அவரிடம் தெரிவித்துள்ளனர். சமீப வருடங்களாக அதிமுகவின் தேர்தல் ஆணையம் சம்பந்தமான வேலைகளை CV Shanmugam தான் மேற்கொள்கிறார். அந்த வகையில் delhi தேர்தல் ஆணையத்தில் அவருக்கு நட்புகள் கணிசமாக இருக்கிறார்கள். அவர்கள் மூலமாக விரைவில் அதிமுக உட்கட்சி விவகாரத்தில் தேர்தல் ஆணையம் சில கடுமையான முடிவுகளை எடுக்க வாய்ப்பு இருக்கிறது. இன்னும் 10 நாட்களில் இரட்டை இலை சின்னத்தை முடக்கி வைப்பதை பற்றி கூட ஆலோசனை நடந்து கொண்டிருக்கிறது. சின்னத்தை முடக்கிவிட்டால் அதன் பிறகு நீதிமன்றம் செல்லட்டும், அங்கே பார்த்துக் கொள்ளலாம். அதற்குள் 2026 சட்டமன்ற தேர்தல் வந்துவிடும் என்றெல்லாம் தேர்தல் ஆணையத்தில் அதிமுக தொடர்பாக ஸ்கெட்ச் போடப்படுவதாக CV சண்முகத்திற்கு தகவல் கிடைத்துள்ளது. இந்த தகவல் கிடைத்ததும் எடப்பாடி பழனிசாமியிடம் தெரிவித்திருக்கிறார். இதனால் அதிர்ச்சியடைந்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி என்கிறார்கள். இப்படிப்பட்ட நிலையில் அதிமுக உட்கட்சி விவகாரத்தில் தேர்தல் ஆணையம் ஒரு அதிரடி முடிவெடுத்து அதன் மூலம் 2026 சட்டமன்ற தேர்தலுக்குள் அதிமுகவை மாற்றியமைக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன என்ற தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதை உணர்ந்துதான் நேற்று வேலூரில் நடந்த இளைஞர்கள் இளம்பெண்கள் பாசறை மண்டல மாநாட்டில் எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்கிறார். புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் தமிழ்நாடு அரசுக்கு கல்வி நிதி கிடையாது என மிரட்டலாக அறிவித்த ஒன்றிய அமைச்சர் DharmendraPradhan உக்கு கண்டனம் தெரிவிக்காமல் மென்மையான அணுகுமுறையை மேற்கொண்டுள்ளார். நீங்கள் தமிழ்நாட்டில் நடக்கும் ஆட்சியை பார்க்காதீர்கள், தமிழ்நாட்டு மக்களை பார்த்து முடிவெடுங்கள் என மத்திய அரசுக்கு EdappadiPalaniswami வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். ஏற்கனவே இங்கே Sengottaiyan உள்ளிட்டவர்கள் எதிர்குரல் எழுப்ப ஆரம்பித்து விட்டார்கள். மேலும் தேர்தல் ஆணையத்தின் மூலம் சில நிகழ்வுகள் நடப்பதாக தகவல்கள் வந்த நிலையில் EdappadiPalaniswami பாஜக அட்டாக்கை மேலும் குறைத்திருக்கிறார் என அதிமுகவினரே கூறுகிறார்கள். இந்த நிலையில் இந்திய தேர்தல் ஆணையத்தின் தலைமை தேர்தல் ஆணையராக உள்துறை அமைச்சர் AmitShah வின் நட்பு வட்டாரத்தில் இருக்கக்கூடிய ஞானேஷ்குமார் அறிவிக்கப்பட்டிருக்கிறார். பன்னீர்செல்வம் ஏற்கனவே AmitShah சொன்னதை எடப்பாடி கேட்கவில்லை என கூறியிருந்த நிலையில் இரட்டை இலை விவகாரத்தையும் AmitShah வின் நெருங்கிய நட்புதான் விசாரிக்கப் போகிறது என்பதும் கூடுதல் தகவல்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ள.